அனைவருக்கும் வணக்கம். தொப்பை மற்றும் உடல் பருமனை குறைப்பது எப்படி என்கின்ற வகுப்பின் 8வது பகுதி இது. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் சுவை அதீதமாக இருந்தால் எப்படி தொப்பை ஏற்படும், இந்த விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். உணவில் உள்ள சுவைகள் நம்முடைய உள்ளுறுப்புகளுக்கு உடனடியாக சக்தியை கொடுக்கும். அது உணவில் உள்ள சுவைகள் நாக்கால் ருசிக்கப்பட்ட மாத்திரத்தில் அந்த வினாடியே ஒவ்வொரு உறுப்புக்கும் சக்தியாக மாறும் என்பது அக்குபஞ்சருடைய சத்துவம். இது முந்தைய வகுப்பில் சில பகுதிகளை நம்ம பார்த்திருக்கிறோம். இனிப்பு சுவை மண்ணீரலுக்கும் இரைப்பை, அதாவது வயிறு, இனிப்பு சுவை மண்ணீரலுக்கும் இரைப்பைக்கும் சக்தி கொடுக்கும். கார சுவை நுரையீரலுக்கும் பெருங்குடலுக்கும் சக்தி கொடுக்கும். உப்பு சுவை சிறுநீரகத்துக்கும் சிறுநீர் பைக்கும் சக்தி கொடுக்கும். புளிப்பு சுவை கல்லீரலுக்கும் பித்தப்பைக்கும் சக்தி கொடுக்கும். கசப்பு சுவையும் தோற்பு சுவையும் இதயத்துக்கு சக்தி கொடுக்கும், சிறுகுடலுக்கு சக்தி கொடுக்கும், இருதய மேலோருக்கு சக்தி கொடுக்கும். இதெல்லாம் நம்ம முந்தைய பகுதியில் பார்த்துருக்குறோம். சுவை அது என்ன, நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் சுவை கொஞ்சம் தூக்கலாக இருந்தாக்கா, அதீதமாக இருந்தாக்கா உடம்புடைய நலன் கெடுமா, தொப்பை ஏற்படுமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். எப்படிலாம் ஏற்படும் அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் சுவை தூக்கலாக இருந்தால் எப்படி தொப்பை ஏற்படும், எப்படி உடல் ஆரோக்கியம் கெடும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சுவை வயிற்றுக்கு போனால் நோய். அப்போ சுவை நாக்கிலேயே ருசிக்கப்பட வேண்டும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அதில் உள்ள சுவை நாக்காலே ருசிக்கப்பட்ட மாத்திரத்தில் உணவு சக்கையான பிறகு தான் முழுங்கணும். உணவில் சுவை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் எப்படி கெடுதல்னு பார்க்கலாங்க. நம்ம என்னதான் ரசித்து ருசிச்சு நல்லா மென்று சாப்பிடக்கூடிய பழக்கம் சிலருக்கு இருந்தாலும், இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி நம்ம கடைபிடித்தாலும், ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் சுவை ரொம்ப அதீதமாக இருக்குன்னு வச்சுங்க, அந்த சுவை நம்மளை ஏமாற்றிட்டு வயிற்றுக்கு போயிடும். ஏமாத்தின்னு சொல்ல முடியாது. அந்த அதிகமான சுவை இருக்கும் பொழுது என்ன ஆகுனாக்கா, அந்த சுவையை தூக்கலாக இருந்தாக்கா, அதிகமாக இருந்தாக்கா, அந்த உணவுள்ள சுவையை நம்முடைய வாய் நம்முடைய நாக்கு 10% தான் ருசிக்கும். மேற்கொண்டு அந்த சுவையை நாக்கு ருசிப்பதற்கு முன்னால் அந்த உணவு வயிற்றுக்கு போயிடும். இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்.
இப்போ எல்லா சுவையும் உணவுள்ள பஞ்சபூத சுவைகள் சாப்பிடும்போது, ரசித்து ருசித்து சாப்பிடும்போது, உணவுள்ள சுவைகள் வாயிலே ருசிக்கப்படும் போதே அது பஞ்சபூத உறுப்புகளுக்கும் எவ்வளோ விரைவாக சக்தியாக மாறுதுன்னு பார்த்தோம் சரிங்களா? இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ஒவ்வொரு சுவையும் ஒவ்வொரு உறுப்பு சக்தி கொடுக்குதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இன்னொரு கருத்தையும் மனசில் புரிஞ்சுங்க.
அந்த சுவை மிதமிஞ்சி போனால் அந்த உறுப்பு சோர்வடை வச்சிரும். ஒரு சுவை அந்த உறுப்பு சக்தி கொடுக்கும், ரைட்டு. ஆனால் அதே சுவை மிதமிஞ்சி போய்விட்டால் அந்த உறுப்பை சோர்வடை வச்சிரும். மிகினும் குறையும் நோயின்னு பார்த்தோம்ல, நம்ம தத்துவமே என்னங்க, மிகினும் குறையினும் நோய். அப்போ எப்போ சார் மிகுந்து போகும்னாக்கா, நம்ம எவ்வளோதான் உஷாரா ரொம்ப தெளிவாக ரசித்து ருசித்து சாப்பிட்டாலும் உணவுகளுக்கு சுவையெல்லாம் வாயில அத்து போயிடணும், வாயில சுவைச்சு காணாமல் போயிடணும், சக்கையை தான் முழுங்கணும் அப்படின்ற விஷயம் நமக்கு புரிஞ்சு சாப்பிட்டாலும் சில நேரத்தில் சில உணவுகள் நம்மளை ஏமாத்திரும். ஏமாத்திட்டு சுவை எங்கே போயிடுங்க? வயிற்றுக்குள்ளே போயிடும். அது எப்படின்னு பார்க்கலாம். நம்மளையும் மீறி சுவைகள் வந்து வயிற்றுக்குள்ளே போயிடும் நம்மளை ஏமாத்திட்டு. எது மாதிரியான கண்டிஷனில், எது மாதிரியான நிலையில், எப்படிப்பட்ட உணவில் அது நிகழுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நிறைய ஸ்வீட் ஸ்டால் இருக்கு இல்லைங்களா? என்னென்ன ஸ்வீட் ஸ்டால் இருக்குங்க? Krishna sweet stall, Adyar Ananda Bhavan sweet stall, Annapoorna, Lala, இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஸ்வீட் ஸ்டால் ஃபேமஸாக இருக்கும். அந்த ஸ்வீட் ஸ்டால்லாம் எப்படி இருக்குதுங்க? கிராண்டாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு ஜவுளி கடை தோரணையோட பிரம்மாண்டமாக இருக்குது. அது ஷோகேஸ்லாம் எப்படி இருக்குது? பிரமாதமாக இருக்குது. அந்த ஷோகேஸ் உள்ள கேக்ஸு ஸ்வீட்ஸ்லாம் அடுக்கி வைக்க பார்க்கும்போதே நம்மளுக்கு ஆசையாக இருக்குது. அப்படி அந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு கடையில் ஒரு மைசூர் பாக்கு இருக்குது. அந்த மைசூர் பாக்கினுடைய விலை என்னவா இருக்கும்? ஒரு சிங்கிள் பீஸ் ஒரு கிலோ சொல்லல, கிலோ 60 ரூபா, 600 700 ரூபா வரும் வச்சுங்களா? வச்சுங்களா? அது அப்போ ஒரு 30 ரூபா வச்சுக்கலாம் ஒரு சின்ன பீஸ். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஸ்வீட் ஸ்டாலில் மைசூர் பாக்கு இருக்குது. அதோட சிங்கிள் பீஸ் எவ்வளோ? 30 ரூபா வச்சுக்கலாம். ஒரு ஃபேமிலி காரில் வராங்க, இறங்குறாங்க. அதில் ஒரு 8 வயசு பையன் இருக்கான். எனக்கு உடனடியாக மைசூர் பாக்கு சாப்பிடணுன்ட்டான். ரொம்ப அடம் பிடிக்கிறான். உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, கடைக்காரன்ட்ட சொல்லி ஒரு பீஸ் எடுத்து கொடுத்துருப்பான்ட்டாங்க. அந்த பையன் ஒரு பீஸ் மைசூர் பாக்கு வாங்கிக்கிட்டான். அப்படியே சீன் மாறுது. கிராமத்தில் ஒரு அண்ணாச்சி மளிகை கடை இருக்குது. அங்கே ஒரு பாட்டில் இருக்குது. அந்த பாட்டில் எப்படி இருக்கும்? அழுக்கு பிடிச்சிருக்கும். கண்ணாடி பாட்டில் இருக்குது, அழுக்கு பிடிச்சிருக்குது. அதில் மைசூர் பாக்கு இருக்குது. அந்த மைசூர் பாக்கோட விலை என்ன? 1 ரூபா. எவ்வளோ? 1 ரூபா. 1 ரூபா வச்சுங்களா? இப்போ இந்த 1 ரூபா மைசூர் பாக்கு அழுக்கு பிடிச்ச பாட்டில் இருக்குது. அந்த மைசூர் பாக்கு எடுத்து மூந்து பார்த்தா என்ன தெரியுது? என்எஸ்சிக்கு அடிக்குது. இப்போ இந்த 1 ரூபா மைசூர் பாக்கு சுகாதாரமானதா?
இல்லை. ஹைஜீனிக்கானதா? இல்லை. ஆனால் அந்த பிரம்மாண்டமான ஷோகேஸ் உள்ள அந்த ஸ்வீட் ஸ்டாலில் அந்த 30 ரூபா மைசூர் பாக்கு எப்படிப்பட்டது? சுகாதாரமானது தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது ஷோகேஸ் உள்ளே இருக்குது, க்ளவுஸ்லாம் போட்டு தான் எடுத்து கொடுக்குறான். ப்ரிப்பரேஷன்லாம் ஹைஜீனிக்கான ப்ரிப்பரேஷன் தான். இந்த ஏன்ற பையன் காரை விட்டு இறங்கி பூரா மைசூர் பாக்கு ஒரு சிங்கிள் பீஸ் சாப்பிட்டுட்டான். இந்த பின்ற பையன் அவனுக்கு 8 வயசு, சைக்கிள் டயர் தள்ளிகிட்டே போய் கிழிஞ்ச டயர் போட்டுட்டு அண்ணாச்சி கடையில் 1 ரூபாய் கொடுத்து அந்த மைசூர் பாக்கு வாங்கிட்டான். 2 பேரும் சாப்பிட்றாங்க. வச்சுங்களா? யாருக்கு கெடுதல்? இது ரொம்ப ஹைஜீனிக்கானதாச்சே, சுகாதாரமானதாச்சே. காரில் வேற வந்திருக்கான். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், உணவு ஹைஜீனிக்காக இருந்தால் உடம்புக்கு நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம்ல, அது எப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்ற பையன் ஒரு மைசூர் பாக்கு பாட்டு சாப்பிட்டா பீன்ற பையனும் சாப்பிட்டுட்டான். வச்சுங்களா? யாருக்கு அதிக கெடுதல்னாக்கா ஏன்ற பையனுக்கு தான். இது நல்ல மைசூர் பாக்காச்சே, சுகாதாரமானது தான், சுத்தமானது தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த பீன்ற பையன் அந்த மைசூர் பாக்கு எப்படி சாப்பிட்டாங்க? 1 ரூபா கொடுத்த உடனே மைசூர் பாக்கு வாங்கின்னு வந்துட்டான். வச்சுங்களா? நேரம் உடனே கட்டி சாப்பிட்றானா? சாப்பிட மாட்டான். அங்கே யாராவது கபடி விளையாடிட்டு இருப்பாங்க, அங்கே போயிடுவான். அங்கே தெரிஞ்ச விட்ட பார்த்து வர மைசூர் பாக்கு வச்சிருக்கேன் அவனு கொக்கு காமிப்பான். டேய் எனக்கு கொஞ்சம் கூறானா இந்தான்னு காட்டுவான். அவன் தான் கிட்ட தான் ஓடுவான். இப்படி விளையாட்டை காமிச்சிட்டு அந்த மைசூர் பாக்கை சாப்பிட்றான். ரைட்டு. இந்த எப்படி சாப்பிட்றான் அவன்? நல்லா மென்று ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றான். சரிங்க. அப்போ உணவு எப்படி சாப்பிடணும்? ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டா அதில் உள்ள சுவைகள் எல்லாம் வாயிலேயே ஜீரணிக்கப்பட்டு நாக்கால் ருசிக்கப்பட்டு அதாவது உறுப்பு சக்தியாக மாறணும்னு பார்த்தோம் இல்லைங்களா? சரிங்க. அப்போ உணவு என்ன பண்ணணும்? நல்லா ருசிச்சு ரசிச்சு சாப்பிடணும். ஏன்ற பையன் அந்த மைசூர் பாக்கை சாப்பிட்றான். எப்படி சாப்பிட்றாங்க? வேகமாக அவன் சாப்பிடல, அவனும் வேகமாக சாப்பிடல. அந்த ஏன்ற பையன் மைசூர் பாக்கு இப்படி வச்ச உடனே காணாம போயிடுது. அவன் என்ன பண்ணுவான்? அவன் ஆசையை வச்சு அந்த மைசூர் காஸ்ட்லியான அந்த மைசூர் பாக்கு இப்படி வாயில வச்சோடனே என்ன சார் ஆகுது? டக்குன்னு காணாம போயிடுது. காணாம எங்க போயிடுச்சு? வயிற்றுக்குள்ள ஓடி போச்சு. அந்த 1 ரூபா மைசூர் பாக்கு வாயில வச்சா எப்படி இருக்கும்? அசையாம அப்படியே இருக்கும். அசையே அசையாது. நாக்கில் சொல்லிட்டுங்க, எச்ச போடுங்க, பல்ல ஒரு வெட்டு வெட்டணும், கடா பல்ல, அப்பதான் கொஞ்சம் அசைஞ்சு கொடுக்கும். ஆனா அந்த ஏன்ற பையன் சாப்பிட்ற மைசூர் பாக்கு இப்படி வாயில வச்சோன்னு காணாம போயிடுது, வயிற்றுக்குள்ள ஓடி போயிடுது.
ஏன் போயிடுதுனாக்கா, நம்ம உணவுல சுவையை கூட்டுறதுக்காக ஸ்பைசஸ்லாம் அதிகம் பண்ணாக்கா அபரிதமான சுவைகள் எந்த உணவுல இருந்தாலும் அது வாயை ஏமாத்திட்டு வயிற்றுக்குள்ளே போயிடும். புரியுதுங்களா? அபரிதமான சுவை, அது இனிப்பாக இருக்கலாம், காரமாக இருக்கலாம், புளிப்பாக இருக்கலாம், தோற்பாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஒரு உணவுல சுவை அபரிதமாக இருந்தால் அதில் உள்ள சுவை 10% தான் வாயில ருசிக்கப்படும் நாக்கால். மீதி 90% சுவைகள் என்ன பண்ணாக்கா உமிழ்நீரை கறந்துக்கிட்டு உள்ள ஓடி போயிடுவார். நீங்க ஊறுகாய் தொட்டா என்ன ஆகுது? ஊறுகாய் அதிகமாக வச்சிங்கன்னா நம்ம தமிழ் மொழியை எப்படி இருக்குது பாருங்க. ஊறுகாய் என்ன பண்ணணும்? தொட்டுக்கணும் பாருங்க. ஏன்னா அபரிதமான சுவை தொடாம நீங்க பெரிய பீஸ் எடுத்து வாயில வச்சா என்ன ஆகும்? கண்ணத்துல தொங்கு விழுந்துரும். ஏன் அந்த அளவுக்கு அபரிதமான புளிப்பு என்ன பண்ணுது? உமிழ்நீரை கறக்குது. கறந்துட்டு கண்ணுல டொங்கு வந்துட்டு எங்க போயிடுது? வயிற்றுக்குள்ள ஓடி போயிடும். காரமும் அப்படிதான். சுவைகள் அதிகமா இருந்தாக்கா உமிழ்நீரை கறந்துக்கிட்டு அந்த சுவை எங்க போயிடும்? வயிற்றுக்குள்ள போயிடும். அப்போ ஒரு பீஸ் 30 ரூபா மைசூர் பாக்கு ஹைஜீனிக்கானது, சுகாதாரமானது, பெரிய ஷோகேஸ் உள்ள வச்சிருக்கான். அந்த மைசூர் பாக்கை எடுத்து இந்த ஏன்ற பையன் இப்படி வாயில வச்சோன்னே என்ன ஆகுது? ஓடி போயிடுது. உமிழ்நீரை கறந்துக்கிட்டு எங்க ஓடி போயிடுது? வயிற்றுக்குள்ள ஓடி போயிடுது. ஏன்? அதுல எல்லாம் தூக்கல், நெய் தூக்கல், இனிப்பு தூக்கல், ரேட்டு தூக்கல், அதனால உள்ள போயிடுது. சரிங்களா? அப்ப சுவை என்னாச்சு? ஏன்ற பையனுக்கு இந்த மைசூர் பாக்கால பெருமளவு சுவை 90% சுவை வயிற்றுக்குள்ள போயிடுச்சு. இப்ப சுவை வயிற்றுக்குள்ள போலாம் நோய். சுவை வயிற்றுக்குள்ள போலாமா? சுவையை ருசிக்கக்கூடிய ஏற்பாடு இந்த இயற்கை வாயில வச்சிருக்கா, வயிற்றுல வச்சிருக்கா? வாயில தானே வச்சிருக்கு. வாயில தானே நாக்கு இருக்குது, வயிற்றுல நாக்கு இல்லை இல்ல. அப்ப சாப்பிட்ற உணவுக்கு சுவையெல்லாம் எங்கேயே சுவை சேர்த்து போகணும், நாக்கிலே முழு சுவைக்கப்பட வேண்டும். அப்ப இந்த சுவை தூக்கலா இருக்கக்கூடிய அபரிதமா இருக்கக்கூடிய இந்த மைசூர் பாக்கு வாயில வச்ச உடனே என்ன சிஸ்டர் ஆகுது? 10% ருசிக்கு போடும், மீதி 90% சுவைகள் உமிழ்நீரை கலந்துக்கிட்டு வயிற்றுக்குள்ள போயிடும். ஸோ சுவை வயிற்றுக்குள்ள போயிடுச்சு, நோய். சுவை வயிற்றுக்குள்ள போனா நோய். இந்த பீன்ற பையன் ஒரு ரூபா மைசூர் பாக்கு சாப்பிட்றான், அழுக்கு பிடிச்ச பாட்டில் இருக்குது, நல்ல ஹைஜீனிக்கான ப்ரிப்பரேஷன் கிடையாது, எனக்கு கட்டுப்படி ஆகாது, சரி எண்ணெய் சிக்கு அடிக்குது, அது சுவை இனிப்பு எப்படி இருக்கும்? ஒரு ரூபா மைசூர் பாக்கில் பெரும்பாலும் இனிப்பு இருக்காது, கட்டுப்படி ஆகாது இல்லையா? அப்ப அந்த ஒரு ரூபா மைசூர் பாக்க பீன்ற பையன் எப்படி சாப்பிடுவான்? நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவான். எலி கொறிக்கிற மாதிரி சாப்பிடுவான். அதை என்னங்க, எலி கொறிக்கிற மாதிரி சாப்பிடுவான். அதோடைய கள்ளமாவு ருசிக்கு முதல்ல கொண்டு இவன் உணர்வான். ஆனா ஏன்ற பையனுக்கு அது கள்ளமாவுல செஞ்சுனே தெரியாது. ஏன்ற பையனுக்கு அந்த மைசூர் கள்ளமாவுல எந்த மாவுல செஞ்சாங்கன்னு அவனுக்கு தெரியாது. இவன் கள்ளமாவு சுவை முதல் கொண்டு ருசிப்பான். புரியுதுங்களா? இதுல இருந்து என்ன தெரியணும்னாக்கா, அழுக்கு பிடிச்ச பாட்டில்ல எண்ணெய் சிக்கு அடிக்கிற மைசூர் பாக்க சாப்பிடுங்கன்னு சொல்ல வரல.
அது அர்த்தம் இல்லை. உணவு ஹைஜீனிக்காக இருந்தால் மட்டும் பத்தாது, சாப்பிட்ற முறை தான் தீர்மானிக்குதுன்னு சொல்ல வந்தேன். உணவு ஹைஜீனிக்கு கம்மியாக இருந்தாலும் சாப்பிட்ற முறை சரியாக இருந்தால் அதனுடைய தீமைகள் அழிக்கப்படுகிறது, குறைக்கப்படுகிறது. புரியுதுங்களா? ரோட்டு ஓரத்தில் கடைகள் இருக்குல்ல, சாப்பாட்டு கடைகள் இருக்குல்ல, சாக்கடை மேலே வண்டி நிற்கும், அது மேலே ஃபுட்டு வச்சிருப்பான், அங்கே சாப்பிட்றாங்கல்ல, ஏன் அவங்கள பெருசா நோய் வர்றதில்ல? பசிச்சு சாப்பிட்றான், ரிலாக்ஸாக ருசிச்சு சாப்பிட்றான். அப்படி சாப்பிட்டாக்கா பிரச்சனை இல்லை. அதுக்குன்னு வந்து ஹைஜீனிக் இல்லாத உணவு சாப்பிடணும்னு சொல்ல வரல. உணவுல ஹைஜீனிக்கே இல்லாவிட்டாலும், ப்ரிப்பரேஷனில் பல குறைபாடுகள் இருந்தாலும் சாப்பிட்ற முறை அவருடைய தீமைகளை அழித்து விடுகிறது, குறைத்து விடுகிறது. அதே உணவு ஹைஜீனிக்காக இருந்தாலும் சிறப்பாக இருந்தாலும் சாப்பிட்ற முறை தப்பாக இருந்தால் நோய் ஏற்படும். புரியுதுங்களா? அப்ப உணவு மூலமா நன்மை கிடைக்கிற விஷயம் தீர்மானிப்பது சாப்பிட்ற முறைதான். இது மிக முக்கியமானது.
சுவை வைத்துக்கொள்ள போனால் நோய். இப்போ ஊறுகாய் எடுத்துங்க. தமிழில் அற்புதமான ஒரு மொழி வழக்கு இருக்கிறது, சொற்சொடர் இருக்கிறது. என்னன்னாக்கா ஊறுகாய் எப்படி சாப்பிடணும் தமிழில் சொல்கிறாங்க, எப்படி நம்ம மொழியில் சொல்லப்படுகிறது? தொட்டு நக்கு. ஊறுகாயை தொட்டு தான் நக்கணும், சரிங்களா? அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ ஊறுகாய் முழு ஊறுகாய் நீங்கள் வாயில் வச்சுட்டா என்ன ஆகுனாக்கா அதீத புளிப்பு சுவை இருக்கு இல்லைங்களா, அதீதமான புளிப்பு சுவை இருக்கு இல்லைங்களா, நான் வாயில் வச்ச உடனே என்ன ஆகுனாக்கா ரெண்டு பக்கம் குழி விடும், டொங்கு விடும் தெரியுங்களா? கண்ணில் ரெண்டு டொங்கு விடும். ஏன் டொங்கு விடுதுனாக்கா அங்கே உள்ள உமிழ்நீர் சுரப்பைகளில் உமிழ்நீரை கறந்துக்கிட்டு அந்த சுவை, அந்த அதீதமான புளிப்பு சுவை உமிழ்நீரை கறந்துக்கிட்டு வயிற்றுக்குள்ளே போயிடும். அதனால தான் அதீதமான அந்த புளிப்பு சுவை வாயில் வச்சோடனே டொங்கு விடும், அப்படியே கண்ணை ஒட்டும் பாருங்க, அவ்வளோ பேரே உள்ள போயிடும், இருக்கிற உமிழ்நீரில் கறந்துட்டு போயிடும். அதுக்கப்புறம் சாப்பாட்டில் சாப்பிடுவதற்கு அந்த உமிழ்நீர் வந்து பெருசாக அங்கே இருக்காது. அதே மாதிரி கார சுவை தான். அதீதமான காரம் வந்தால் என்ன ஆகுங்க, உமிழ்நீர் அதிகமாக சுரக்கும், பெருமளவு சுவைகளை வயிற்றுக்கு போயிடும், அடிச்சிட்டு போயிடும். அப்போ உணவில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் எந்த சுவையாக இருந்தாலும் அது ரொம்ப அதீதமாக தூக்கலாக இருந்தால் அந்த முழு சுவையும் நாக்கால் ருசிக்கப்படாது. ஓரளவுக்கு மட்டுமே நாக்கால் ருசிக்கப்படுறதுக்கு நேரம் இருக்கும். உடனடியாக அந்த அதீத சுவை என்ன பண்ணால் உமிழ்நீரை கலந்துக்கிட்டு வயிற்றுக்குள்ளே போயிடும். ஸோ வயிற்றுக்குள்ளே போயிடும். சுவை வயிற்றுக்கு போனால் நோய். அப்போ வயிற்றுக்கு போன சுவை என்ன ஆகும்னா அங்கே வெப்பத்தை ஏற்படுத்தும். மண்ணீரல் வெப்பமாகும், வயிறு வெப்பமாகும். இப்படி மண்ணீரலும் வயிறும் வெப்பமாகும் போது என்ன ஆகுனாக்கா வயிற்றினுடைய இரைப்பையினுடைய தன்மை தளரும், பிளாடர் பெருசாகும், இரைப்பையினுடைய கொள்ளளவு பெருசாகும், மண்ணீரல் சோர்ந்து போகும், வயிறு சோர்ந்து போகும். வெப்ப அதிக மிகுதியினால அதனுடைய இரைப்பையினுடைய தன்மையும் இரைப்பையினுடைய கொள்ளளவும் மிகுந்து போகும், தளர்ந்து மிகுந்து போகும். இதெல்லாம் ஒரு இரவு நடக்கிறது இல்லை, மெல்ல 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 இந்த தப்பு நடக்கும் போதெல்லாம் இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ மசாலாக்கள் அதிகமாக உள்ள உணவை நம்ம சாப்பிடும்போது இதே விஷயம்தான். உணவில் எந்த அளவுக்கு மசாலாக்கள் தூக்கலாக இருக்கிறதோ அது வந்து வெஜ்ஜாக இருந்தாலும் சரி நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, மசாலாக்கள் ஓவராக இருக்கும் பொழுது நாக்கால் ஓரளவுக்கு மட்டும்தான் அந்த சுவைகளை ருசிக்கப்படும். நாக்கால் ஓரளவுக்கு மட்டும்தான் 10% 20% மட்டும்தான் ருசிக்கப்படும். மீதி உள்ள சுவைகள், அதீதமான சுவைகள், மசாலா சுவைகள்லாம் வயிற்றுக்கு போயிடும். அப்போ வயிற்றுக்கு போன மசாலா சுவைகள்லாம் என்ன ஆகும்னா வயிற்றுல அபரிதமான வெப்பத்தை ஏற்படுத்தும். அபரிதமான வெப்பத்தை ஏற்படுத்தும் பொழுது பிளாடர் பெருசாகும். அப்போ மசாலா சுவைகளால் பெருத்த வயிறு இருக்கு இல்லைங்களா, இதனால் ஏற்படுற தொப்பை விரைவாக குறைக்க முடியாது. அப்போ உணவு தன்மையை மாற்றணும், லைஃப் ஸ்டைலை மாற்றணும், வாழ்வியல் தன்மையில மாற்றும் போது தான் அந்த வயிறு வந்து மாற்றமைக்கப்படும். அது வளர்ச்சிதை மாற்றத்தினால, மெட்டாபாலிசத்தினால மெல்ல மெல்ல செல்கள் புதுப்பிக்கப்படும் போது அது பழைய தன்மைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்போ நம்ம வந்து இந்த வகுப்பில் புரிஞ்சிக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, உணவில் சுவை அதீதமாக இருந்தால் அந்த அதீதமான சுவையுடைய பெரும்பங்கு வயிற்றுக்கு போய்விடும். வயிற்றுக்கு போனாக்கா வயிறு வெப்பத்தன்மை அடையும். வெப்பத்தன்மை வயிறு தளரும், வயிறு பெருகும், வச்சுங்களா. ஆக பெருகின வயிறில் ஒரு வெற்றிடம் இருந்துக்கிறது மாதிரி நம்மளுக்கு உணர்வு இருக்கும். அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு பசி உணர்வு, ஒரு உணர்வு, போலியான ஒரு பசி உணர்வு இருக்கும். நாம் வயிற்றை நிறச்சிக்கிட்டே இருப்போம். இதான் இப்போ நடைபெறுகிறது. ஆக மசாலா சுவைக்களால் பெருத்த வயிறு தொப்பை மட்டும் கிடையாது, உடல் பருமன் ஏற்படுவது மட்டும் கிடையாது, என்ன பல உள்ளுறுப்புகளுடைய பலகீனத்துக்கு இது அடிப்படை காரணமாகும். அது என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா நைட்டில் வந்து சாப்பிடும்போது ஹெவியாக சாப்பிடுவாங்க. அது நான் வெஜ்ஜாக இருக்கலாம், நான்வெஜ்ஜாக இருக்கலாம், ஹெவியாக சாப்பிடுவாங்க. ரொம்ப வந்து மசாலாக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து சால்னா, இந்த குருமா, கிரேவி இதெல்லாம் நிறைய மசாலாக்கள் ஓவராக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க பரோட்டாக்கு, சப்பாத்திக்கெல்லாம். இதில் இப்படி சாப்பிட்றவங்களுக்கு என்ன ஆகுனாக்கா கண்டிப்பாக வயிறு பெருகும், ஊழ சதை உருவாகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்களுடைய வயிறு வந்து மசாலாக்களுடைய சுவையினால் அதிகப்படியான மசாலாக்கள் நாக்கால் ருசிக்கப்படாத அந்த அதிகப்படியான மசாலா சுவைகள் வயிற்றுக்கு போன உடனே வயிறு வந்து பெருக்கடைய வைக்கும். மசாலா சுவைகளால் மசாலா அதிகப்படியான மசாலாக்களால் விரிவடைந்த வயிறு தொப்பையை உருவாக்கும். அப்போ இப்போ யாருக்கெல்லாம் தொப்பை இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் உடல் பருமன் இருக்கிறதோ, அவர்களெல்லாம் பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, கண்டிப்பாக அவங்களுடைய உணவில் வந்து சுவை மிகுதியாக இருக்கக்கூடாது, அதீதமான சுவை இருக்கக்கூடாது, சுவை மிதமாக இருக்கணும். உணவில் சுவை மிதமாக இருக்கிற மாதிரி தான் சமைக்கணும். அது மாதிரியான உணவுகள் தான் அவங்க சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டா தான் தொப்பை கரையும், உடல் பருமனும் குறையும். அப்போ அதீதமான சுவைகள் நிறைய போட்டு வச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுனாக்கா, இப்போ நான்வெஜ் சாப்பிட்ற நான்வெஜ் பிரியர்கள் இருக்காங்க இல்லைங்களா, ரொம்ப கிரேவி நிறைய மசாலாக்கெல்லாம் போட்டு அது இதெல்லாம் போட்டு தூக்கலாக போட்டு சுவை மிதமிஞ்சி இருக்கும். அப்படி அவங்களுக்கு அந்த அந்த மிதமிஞ்சிய சுவைகள்லாம் வயிற்றுக்குள்ளே போயிடும். அப்போ அவங்க எப்படி நான்வெஜ் சாப்பிட்லான்னாக்கா, நீங்கள் நான்வெஜ் பீஸ் சாப்பிடுங்க, வறுவல் சாப்பிடுங்க, பீஸ் சாப்பிடுங்க, ரச சாதம் வச்சுங்க கொஞ்ச நாளைக்கு. கொஞ்ச நாளைக்கு ரச சாதமும் அந்த பீஸும் சாப்பிட்டு பாருங்கள், வயிறு ஸ்மூத்தாக இருக்கும். இப்படி கொஞ்ச நாள் சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இது தெரியும் உங்களுக்கு. அதேமாதிரி பிரியாணியில் கூட ஓவராலாக மசாலாக்கள் போட வேணாம், மிதமான கம்மியாக குறைச்சிருங்க, குறைக்க சொல்லுங்கள், கொஞ்சம் டேஸ்ட் குறையும். அந்த டேஸ்ட் இருக்கும், டேஸ்ட் இருந்தால் தான் வயிறு சுவை மிக முக்கியமானது. ஆனால் அதீத சுவை அதீதமான தீங்கானது. அதனால் சுவை மிதமாக இருக்கணும். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவைகள் எல்லாம் மட்டுப்படுத்துங்க. சுவையை வந்து குறைச்சி பாருங்கள். மிதமான சுவையை வச்சு பாருங்கள். உணவு மெதுவாக வயிற்றுக்குள்ளே போகும். மெதுவாக தான் சாப்பிடுவீங்க. சுவை எந்த அளவுக்கு தூக்கலாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்ம வேகமாக சாப்பிடுவோம். வேகமாக உமிழ்நீரை கலந்துட்டு அந்த சுவைகள் உள்ளுக்குள்ளே போகும். அதனால் இருக்கிற தொப்பை கரையணுன்னாக்கா, உடல் பருமன் குறையணுன்னாக்கா கண்டிப்பாக உணவில் நம்ம கவனம் செலுத்தணும். எப்படின்னா சுவையிலும் கவனம் செலுத்தணும். அதீதமான சுவைகள், மிதமிஞ்சிய சுவைகள் உணவில் கூடாது. மிதமாக இருக்கணும், சீராக இருக்கணும், நடுத்தரமாக இருக்கணும். குழந்தைங்க போல் கொண்டு இருக்கணும். பெருமளவு குழந்தைங்களுக்கு கண் பார்வை கெடுவதற்கான, கண் பார்வையில் பாதிப்புக்கான முக்கியமான காரணம்னாக்கா அதீத சுவை, உணவில் சுவை அதீதமாக இருக்கிறது தான் காரணம். உடம்புடைய ஆரோக்கியம் கெடும். இப்போ அதீத சுவையினால் அந்த சுவைகள் வயிற்றுக்குள்ளே போய் போன பிறகு அது எப்படி கெட்ட சக்தியாக எப்படிலாம் மாறும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நிறைய அன்பர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னன்னாக்கா, டெலிவரிக்கு பிறகு, பிரசவத்துக்கு பிறகு வயிறு வந்து சுருங்கலை, தொப்பை விழுந்துருச்சு, இதுக்கெல்லாம் என்ன பண்ணலான்ற கேள்விகள்லாம் நேயர்கள் கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு வந்து பொதுவாக பெண்கள் இது மாதிரியான பல பிரச்சனைகளுக்கு பெண்களுக்கு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், வாங்கி நீங்கள் படிச்சிருக்கலாம். இருந்தாலும் மற்றவர்கள் தெரியாதவர்கள் மேற்கொண்டு பயனடைய வேண்டுகிறேன். பெண்களே உங்களுக்காக, பெண்களே உங்களுக்காக, நிச்சயமாக ஆண்களுக்குன்னு இருக்கும் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதியவர் ஒரு MBBS MD doctor, doctor Fazlur Rahman அவர்கள். அவர் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான அக்குபஞ்சர் ஹீலர்களுக்கு, அக்குபஞ்சர் மருத்துவர்களுக்கு குருநாதராக, மானசீக குருநாதராக விளங்கக்கூடியவர். இவர் எழுதிய புத்தகம் இது. மிக அற்புதமான புத்தகம். இந்த புத்தகத்தை அவசியமாக வாங்கி படிங்க. குழந்தை பிறக்கிறதுலேருந்து அந்த குழந்தை வளர் பருவம், பூ பெய்யக்கூடிய பருவம், அவங்களுக்கு திருமண பருவம், அவங்களுக்கு வந்து அவங்க வந்து கர்ப்பிணி ஆகக்கூடிய பருவம், அப்புறம் அவங்களுக்கு டெலிவரி ஆகக்கூடிய சூழ்நிலைகள், பிரசவிக்கக்கூடிய சூழ்நிலைகள், இப்படி எல்லா காலகட்டங்களிலும் பெண்களுக்கு ஏற்படுற உபாதைகள் என்ன, அதை ஏன் மருந்து மாத்திரைலாம் எப்படி குணப்படுத்திக்கலாம் அப்படின்றத பற்றி ஒரு ஆங்கில மருத்துவர் எழுதிய புத்தகம். மிக பயனுள்ள புத்தகம். மிக அதிசயத்தக்க விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். உங்களுக்கு பிரமிக்கத்தக்க, அதிசயத்தக்க, அவசியம் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த புத்தகத்தில் இருக்குது. அவசியமாக உடல் பருமனை குறைக்க எண்ணம் உள்ளவர்களும் தொப்பையை கரைக்க எண்ணம் உள்ளவர்களும் கண்டிப்பாக வாங்கி படிக்கக்கூடிய புத்தகங்களில் முக்கியமான புத்தகம் இதுவும் ஒன்று. பெண்களே உங்களுக்காக, நிச்சயமாக ஆண்களுக்கும். இப்போ சுவை அதிகமாக போனாக்கா, சுவை மித மிஞ்சி இருந்தாக்கா அது எப்படி தீய விளைவாக உடம்புல மாறுதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ கார சுவை எடுத்துங்க. கார சுவை அதிகமாக ரொம்ப ஃபேசியஸ், ரொம்ப காரமாக சாப்பிட்றாங்க. அது மிளகாய் காரமாக இருக்கலாம், காஞ்ச மிளகாய் காரமாக இருக்கலாம், பச்சை மிளகாய் காரமாக இருக்கலாம், மிளகு காரமாக இருக்கலாம், சரிங்களா?
இப்படி மசாலாக்கள் அதிகமாக கலந்த சுவை கூட்டப்பட்ட மிகுதியான ஒரு காரமாக இருக்கலாம். எந்த காரமாக இருந்தாலும் சரி, அதீதமான சாப்பிடக்கூடிய உணவில் காரம் அந்த சுவை அதீதமாக இருந்தால் நம்ம சாப்பிடும் பொழுது அந்த சுவைகள் நாக்கால் ருசிக்கப்படும். ஓரளவுக்கு பெருமளவு சுவைகள் நாக்கு ருசிப்பதற்கு முன்னவே வயிற்றுக்குள்ளே போயிடும். இதெல்லாம் முன்ன பார்த்தோம் சரிங்களா? இப்படி வயிற்றுக்குள்ளே போயிடும் சுவை என்ன ஆகுனாக்கா மண்ணீரலால் கிரகிக்கப்படும். நீங்கள் எந்த உணவு சாப்பிட்டாலும் சரி, நல்ல உணவு சாப்பிட்டாலும் சரி, தகாத முறையற்ற உணவு சாப்பிட்டாலும் சரி, எந்த மாதிரியான உணவு சாப்பிட்டாலும் அந்த உணவில் உள்ள உயிரோட்டங்களை சுவைகளை மண்ணீரில் கிரகிக்கும், சக்தி வடிவில் கிரகிக்கும். கிரகிச்சு நுரையீரலுக்கு கொடுக்கும். நம்ம அந்த சப்ஜெக்ட் போக தேவையில்ல. மண்ணீரில் கிரகிக்கும், கிரகிச்சு நுரையீரலுக்கு போய் அது உடல் முழுக்க பரவும். அந்த சுவை, உணவுள்ள சுவை இன்ஸ்டன்ட் எனர்ஜியாக உடம்புக்கு பயன்படுகிறது அப்படின்னு அக்குபஞ்சர் தத்துவம் சொல்கிறது. அது என்னுடைய விலாவரியான விஷயத்தை வந்து உணவே மருந்து அப்படின்ற என்னுடைய பிளேலிஸ்ட்டு அந்த பாடத்தில் வந்து ஒரு கட்டத்தில் விலாவரியாக சொல்லியிருப்பேன். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம், விரிவாக பார்த்துக்கலாம். அப்போ நான் இப்போ எனக்கு நானே ஒரு உதாரணம் என்னென்னா, எனக்கு அந்த அனுபவம் இருக்கிறது. என்னன்னாக்கா, நான் வந்து வகுப்பு நடத்துகிறேன். அப்போ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வகுப்பில் பேசிகிட்டு இருப்போம். அப்போ வந்து எனக்கு நுரையீரல் அதிகமாக பேசுகிறதுனால, பல ஆண்டுகளாக அதிகமாக பேசுகிறதுனால எனக்கு நுரையீரல் சக்தி குறையும். அப்போ எனக்கு காரசுவை அதிகமாக உடம்பு கேட்கும். அப்போ நான் காரசுவை அதிகமாக மிகுதியாக நான் சாப்பிடுவேன். பச்சை மிளகா இருந்தாலும் சரி, காஞ்ச மிளகா இருந்தாலும் சரி, மிளகாக இருந்தாலும் சரி, மிளகாக இருந்தாலும் சரி, நிறைய காரம் சாப்பிடுவேன். அப்படி பல சில வருடங்களை வந்து ஓவரான காரம், மிதமிஞ்சிய காரம், உணவில் மிதமிஞ்சிய கார சுவை உள்ள உணவு நம்ம சாப்பிடும்போது என்ன ஆச்சுனாக்கா, நிறைய கார சுவை வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. என்னுடைய மண்ணில் அந்த காரங்களை, கார சக்தியை, அந்த காரம் என்ற சுவை சக்தியை கிரகிச்சிடும். கிரகிச்சு உடல் முழுக்க பரவிவிடும். என்ன விஷயம்னாக்கா, எந்த உணவில் அப்போ வாயில் சரியாக ருசிக்கப்படாத, பெருமளவு ருசிக்கப்படாத சுவைகளெல்லாம் வயிற்றுக்குள்ளே போயிட்டாக்கா, அது மண்ணில் கிரகிக்கும் போது கிரகிச்சு உடல் முழுக்க அது பரப்பிடும் பொழுது, உடல் முழுக்க அந்த சுவை சக்தி பரவும் பொழுது, அது கெட்ட சுவையாக, கெட்ட சக்தியாக, அது கெட்ட சக்தியாக அங்கங்கே தங்கிடும், உறுப்பில் தங்கிடும். அப்போ கார சுவை வந்து நுரையீரலுக்கும் பெருங்குடலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய சுவை. அப்போ கார சுவை மிகுதியாக உணவில் இருந்து அந்த கார சுவையை வந்து நாக்கால் ஓரளவுக்கு மட்டும் ருசிக்கப்பட்டு பெருமளவு கார சுவை வயிற்றுக்குள்ளே போயிட்டாக்கா, அந்த கார சுவையை, அந்த சுவை சக்தியை, காரம் என்கின்ற சக்தியை மண்ணில் கிரகிச்சுக்கும். கிரகிச்சு நுரையீரலுக்கு கொடுக்கும். நுரையீரல் மூலமாக உடல் முழுக்க அது வியாபிக்கும். அப்படி நடக்கும்போது நாக்கால் ருசிக்கப்படாத அந்த கார சுவைகள் எல்லாமே உடம்புல எங்கே தங்கும்னாக்கா நுரையீரலும் பெருங்குடல் பகுதிகளில் செல்களில் தங்கிடும். ஏன்னா அந்த உறுப்புக்கானது அந்த சுவை. அப்போ புளிப்பு சுவை எடுத்துக்கிட்டாக்கா நாக்கால் ருசிக்கப்படாமல் பெருமளவு வயிற்றுக்கு வந்த புளிப்பு சுவை கிரகிக்கப்பட்டு கெட்ட சக்தியாக மாறி எந்தெந்த உறுப்புகளில் தங்கும்னாக்கா கல்லீரலையும் பித்தப்பையிலும் தங்கும்.
அப்போ இனிப்பு சுவை, அதீதமான இனிப்பு சுவையை சாப்பிடும்போது பெரும்பாலும் இனிப்பு சுவை வயிற்றுக்குள்ளே போயிட்டாக்கா அந்த இனிப்பு சுவை கெட்ட சக்தியாக உடம்புல எந்தெந்த உறுப்புல தங்கும்னாக்கா மண்ணீரலையும் இரைப்பையினுடைய செல்களையும் தங்கும். உப்பு சுவை சிறுநீரகத்திலையும் சிறுநீர் பை உறுப்புலையும் அந்த கெட்ட உப்பு சுவையை கெட்ட சக்தியாக, உப்பு சுவை கெட்ட சக்தியாக தங்கும். இதெல்லாம் எப்போனாக்கா அந்த சுவை கெட்ட சக்தியாக எப்போ மாறுனாக்கா நாக்கால் ருசிக்கப்படாத போது, நாக்கால் ருசிக்கப்படாமல் பெருமளவு சுவை வயிற்றுக்கு வரும்போது அது உடம்பால் கிரகிக்கப்படும் பொழுது அங்கங்கே உடம்புல கெட்ட சக்தியாக அந்தந்த உறுப்பில் தங்கிடும். தங்கி அது உபாதை ஏற்படும். இதில் வந்து பெரிய விளைவுகள் ஏற்படுத்த, கண்கூடாக பெரிய விளைவுகள் ஏற்படுத்தக்கூடிய சுவையை நம்ம ஈஸியாக பார்க்கலாம்னாக்கா கார சுவையும் இனிப்பு சுவையும். அது முக்கியமாக அந்த இனிப்பு சுவை, வெள்ளை சர்க்கரை இருக்கு இல்லைங்களா, அஸ்கா சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை இருக்கு இல்லைங்களா, அது வந்து கரும்பு சாறுலேருந்து அந்த இனிப்பு மட்டும் தனியாக பிரிக்கிறது. மொலாசஸ் தனியாக பிரிச்சிடுறாங்க, இனிப்பு சுவை மட்டும் தனியாக எடுத்துடுறாங்க. அப்போ இனிப்பு சுவை மட்டும் தனியாக எடுக்கும்போது என்னன்னாக்கா அது வெப்பத்தை ப்ரொடியூஸ் பண்ணும், வெப்பத்தை உருவாக்கும். வெள்ளை சர்க்கரை கலந்த இனிப்பு பொருட்கள் நீங்கள் சாப்பிடும் பொழுது, தின்பண்டங்களை நீங்கள் சாப்பிடும் பொழுது வாயிலிருந்து வெப்பத்தை உண்டு பண்ணும். வாயு தொண்டை எல்லாமே வெப்பமடையும். அப்போ அதிகப்படியான வெள்ளை சர்க்கரை சேர்ந்த ஸ்வீட்டுகள் நம்ம அதிகப்படியாக சாப்பிடும்போது என்ன ஆகுனாக்கா அது வயிற்றுக்குள்ளே போய் அதிகப்படியான வெப்பத்தை உருவாக்கி வயிற்றை பெருக்க வைக்கும், தளர வைக்கும். அப்போ அதிகப்படியான மசாலா சுவைகள், அதிகப்படியான காரம், அதிகப்படியான புளிப்பு, அதிகப்படியான இனிப்பு, இது எல்லாமே நாக்கால் பெரும்பாலும் ருசிக்கப்படாமல் வயிற்றுக்குள்ளே போயிட்டாக்கா அது வயிற்றை பெருக்கடைய வைக்கும், வயிற்றை விரிவடை வைக்கும், வயிறை தளர வைக்கும், மசாலாக்களால் விரிவடைந்த வயிறாக மாறிடும். அப்போ வயிற்றில் ஒரு பெரிய வெற்றிடம் எப்பயுமே இருந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து பொய்யான ஒரு பசி உணர்வை நமக்கு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். அந்த பசி உணர்வை அடக்குவதற்காக நம்ம நொறுக்கி தீனி முதற்கொண்டு எல்லாமே சாப்பிடுவோம். அப்போ வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாதான் நமக்கு சாப்பிட்டு திருப்தி ஏற்படும். இப்படி உளவியலாக இந்த சிக்கலை மாட்டும் போது அவங்களுக்கு தொப்பை ஏற்படும். அப்போ இதுலேருந்து எப்படி நம்ம விடுபடுறது? இதுலேருந்து விடுபடுறதுக்கு ஈஸியான வழி என்னன்னாக்கா சுவைகளை குறைக்கணும், சுவை நடுத்தரமாக இருக்கணும், மிதமாக இருக்கணும். இப்போ மிதமான ஒரு 3 மாதம் உங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டு சுவைகளை மிதப்படுத்தி சாப்பிட்டு பாருங்களேன், வயிற்றினுடைய தன்மை மாறும், உடலுடைய தன்மை மாறும், மனசுடைய தன்மை மாறும், உடலுடைய ஷேப்பே மாறும். இந்த 3 மாதம் நீங்கள் ட்ரையல் பண்ணி பாருங்கள், நடைமுறைப்படுத்தி பாருங்கள். நல்லா கவனிங்க, நீங்கள் பழைய சாதம் சாப்பிட்றவங்க, கஞ்சி குடிக்கிறவங்களாம் சுவை மிதமாக இருக்கும். கஞ்சியில் சுவை மிதமாக இருக்கும், பழைய சாதத்தில் சுவை மிதமாக இருக்கும். அதில் வந்து பெருசாக ஊட்ட முடியாது. நீங்கள் பிரியாணியில் ஊட்டலாம், கிரேவியில் ஊட்டலாம், குருமாவில் ஊட்டலாம், சைவ குருமா இருந்தாலும் சரி, மட்டன் குருமா அதில் அதிகப்படுத்தலாம், பொங்கல் அதிகப்படுத்தலாம், உப்புமாவில் அதிகப்படுத்தலாம், நிறைய நெய்யை போடலாம், நிறைய சர்க்கரை போடலாம், என்னென்ன போடலாம்.
ஆக சுவை மிதமாக இருக்க வேண்டும். அது குழந்தைங்களுக்கு ஆரம்பத்தில் சுவை மிதமாக கொடுத்து பாருங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. இப்போ சரி, நல்ல விஷயம் எந்த பருவத்திலும் எந்த வயசுல நம்ம எடுத்துக்கிட்டு அதை வந்து நடைமுறைப்படுத்தும் போது கண்டிப்பாக பலன் கொடுக்கும். தற்பொழுது தொப்பை உள்ளவர்கள், உடல் பருமன் உள்ளவர்கள் முதல் காரியமாக செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, அவங்க சாப்பிடக்கூடிய, நாம் சாப்பிடக்கூடிய உணவில் சுவை தூக்கலாக இருக்கக்கூடாது, அதிகமாக இருக்கக்கூடாது. இதை பார்த்துக்குங்க. சுவையை குறைங்க, நடுத்தரமாக இருக்கட்டும் சுவை. இப்படி சாப்பிட்டு பாருங்கள், ஒவ்வொரு பொருளும் சாப்பிட்டு பாருங்கள், நல்ல மாற்றம் தெரியும். ஒரே மாதத்தில் உங்களுக்கு உடம்புல வந்து சேஞ்சஸ் தெரியும், மாற்றம் தெரியும். அடுத்தது அந்த உணவு சாப்பிடும்போது ரசித்து ருசித்து மென்று சாப்பிட நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அப்போ அந்த சுவையை வந்து சாப்பிடும்போது சுவையை வந்து நுனி நாக்கிலிருந்து போகிற மாதிரி சாப்பிடுங்க, மெதுவாக சாப்பிடுங்க, ப்ரெசன்ஸில் இருந்து சாப்பிடுங்க, நிகழ்காலத்தில் இருந்து சாப்பிடுங்க. ஒரு டீ குடிப்போம் இல்லையா, நுனி நாக்கிலிருந்து சாப்பிடணும். நுனி நாக்கிலிருந்து சுவைகள் அப்படியே அதை கடந்து போகணும். அந்த உணவு நுனி நாக்கை தொட்டுட்டு கடந்து போனாக்கா எல்லா சுவைகளுமே நாக்கால் ருசிக்கப்பட்டு உணவுல எல்லா சுவையும் ருசிக்கப்பட்டு உணவு சக்கையான பிறகு வயிற்றுக்குள்ள போகும். இந்த முறையில் சாப்பிட்டு பாருங்கள், பெரும் நன்மை கிடைக்கும் நமக்கு. அதனால் மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதீதமான சுவை அதிக தீங்கு, மிதமான சுவையே ஆரோக்கியமானது. இப்போ நடைமுறைப்படுத்துவாங்க. இப்போ அடுத்த பகுதியில் இப்போ இது வரைக்கும் நம்ம 8 பாகம் பார்த்துருக்குறோம். தொப்பை ஏற்படுவதற்கும் உடல் பருமன் ஏற்படுவதற்கும் என்னென்ன காரணம் என்றதையும் அதை எப்படி நிவர்த்தி செய்யலான்றதுக்கும் ஒரு 8 முக்கியமான காரணங்கள் 8 பகுதியில் நம்ம பார்த்துருக்கோம். மேற்கொண்டு நீங்கள் இந்த 8 பகுதி மறுபடியும் ஒரு முறை பாருங்கள். பார்த்துட்டு பிறகு அதில் என்னென்ன சந்தேகம் இருக்குது உங்களுக்கு அதெல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவிடுங்கள். சந்தேகங்களை கேள்விகளை பதிவிடுங்கள். 8 பார்த்தவங்க வந்து பதிவிடுங்க, அதான் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ அடுத்த பகுதியை வந்து உங்களுடைய சந்தேகங்கள் என்னவோ அந்த சந்தேகங்கள் தீர்ப்பதற்கான ஒரு பகுதியாக நம்ம அமைத்துக் கொள்ளலாம். மேற்கொண்ட 2 பகுதி அது போல் அமைத்துக் கொள்ளலாம். அதனால் உங்களுடைய சந்தேகங்கள்லாம் கேள்விகள்லாம் வரவேற்கப்படுகிறது. இந்த பகுதியை பார்த்து முடிச்ச உடனே மீண்டும் 8 பகுதிகளையும் நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு மனசில் என்னென்ன சந்தேகம் இருக்குதோ, என்னென்ன சந்தேகங்கள் தோணுதோ அதை பதிவீடு செய்யுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். உங்களுடைய கேள்விகளோடு அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.